அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, வணக்கம். துலாம் ராசினருக்கு SukkiranPeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இதுவரை விரயத்தில் இருந்தவர் தங்களுடைய ஜென்ம ராசிக்கு வருகிறார். முறைப்படி துலாம் ராசிக்கு ராசிநாதனும் அவரே, எட்டாம் இட அதிபதியும் அவரே. விரய ராசியில் இருந்த சுக்கிர பகவான் நவம்பர் மூணாம் தேதி துலாம் ராசிக்கு வருவது, ஆட்சி பெறுவது மிக சிறப்பு. ராசிநாதன் பலம் பெறுவது மிக மிக சிறப்பு. உடல் ஆரோக்கியம் உண்டாகும், நன்மைகள் அதிகரிக்கும். தடைப்பட்ட தடங்கலான சுபகாரியங்கள் தாராளமாக நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். பெண்களுக்கு அழகு இளமை கூடும். மனதிற்கு பிடித்த வரன் அமையும். அதனால் சந்தோஷம் அதிகரிக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வெள்ளி சம்பந்தமான பொருட்களை தாங்கள் வாங்கலாம். கலைத்துறை அன்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஆடல் பாடல் நாட்டியத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளிநாடு வெளிமாநிலங்கள் சென்று வரலாம். புது பட வாய்ப்புகள் நடிகர் நடிகைகளுக்கு கிடைக்கும். நல்ல கதையம்சம் கொண்ட படங்கள் கிடைக்கும். தயாரிப்பாளர்களுக்கு புது பட தயாரிப்புகளில் தாங்கள் தாராளமாக இறங்கலாம். அதனால் வருமானம் அதிகரிக்கும். பட தயாரிப்புக்கான பண உதவிகள் எளிதில் கிடைக்கும். சிலர் பியூட்டி பார்லர் போன்ற தொழில்களை ஆரம்பிக்கலாம். சிலர் பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புது வாகனம் வாங்கலாம். அடிக்கடி பழைய வாகனத்தினால் பராமரிப்பு செலவுகள் அதிகம். அதிக மன உளைச்சல் தங்களுக்கு உண்டானது. இனி அந்த நிலைமை மாறும். அரசியல்வாதிகளுக்கு மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். தங்களுடைய புகழ் கூடும். கட்சியில் உயர் பதவிகள் கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகள் தாராளமாக ஏற்கப்படும். ஆக மொத்தம் துலாம் ராசியினருக்கு சுக்கிரனால் நன்மைகள் அதிகரிக்கும். சுக்கிரன் என்றாலே ரம்யமான கிரகம். ஆண்களுக்கு அழகான இளம் மனைவி அமைவார். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. வருமானம் அதிகரிக்கும். ஏற்கனவே வாங்கிய கடனை அடைப்பதற்காக தாங்கள் முயற்சி செய்து நல்லபடியாக கடனை அடைக்கலாம். தொழில்துறை முன்னேற்றம் உண்டாகும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கி விற்கலாம். சிலர் நவீனகரமான பொருட்களை வாங்குவர். ஆக மொத்தம் சுக்கிரனால் நன்மைகள் அதிகரிக்கும். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.